நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 1/7/2024 வரைக்கும் வந்து டைம் இருக்குது. எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்குன்னா ரச்சத்ரியா கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிட்ல தான் நம்மளுக்கு இந்த டைரக்ட் ரெக்யூமெண்டா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 1/6/2024 தான் இந்த ரெக்யூமெண்ட் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20+ பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனில வந்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு டோட்டல் 51 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. ஸோ இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 60% வந்து மார்க் இருக்கணும். இதே எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா 55% மார்க் இருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா you are EWS பொறுத்த வரைக்கும் அப் டு 27 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா அப் டு 32 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி கேட்டீங்கன்னா அப் டு 30 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பெர்சன்ட் டிசபிலிட்டி இருந்தீங்கன்னா அப் டு 37 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். பெர்சன்ட் டிசபிலிட்டியிலே வந்து எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா அப் டு 42 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ பெர்சன்ட் டிசபிலிட்டியில ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு 40 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் இது 30 காலி பணியில கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம மேல சொன்ன எல்லா தகுதியும் தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் வந்து எலிஜிபிள். அதுக்கடுத்த போஸ்டிங் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 27 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. சோ இந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்குனால வந்து இன்ஜினியரிங்ல வந்து எலக்ட்ரிக்கல் எடுத்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற தகுதியின் அடிப்படை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேல நம்ம பார்த்தபடிதான் எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு வந்து 18 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இன்ஜினியரிங் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் எடுத்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்ல வந்து சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 4 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. சிவில் எடுத்து முடிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து ஃபயர் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங்ல வந்து ஃபயர் சேஃப்டி டிசிப்ளின் எடுத்து முடிச்சிருந்தா யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணலாம். 2 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து வந்து லேப் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து டிகிரி வந்து கெமிஸ்ட்ரி முடிச்சு பிஹெச்டி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இல்ல இன்ஜினியரிங் கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து முடிச்சவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இல்லைன்னா எம்எஸ்சி எடுத்து முடிச்சவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்த போஸ்டிங் வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் வந்து 3 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா வந்து டிகிரி முடிச்சுக்கலாம், இல்லைன்னா எம்பிஏ வந்து முடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 10 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் ஹச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 5 காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கு கண்டிப்பா வந்து ஏதோ டிகிரி வந்து முடிச்சிருந்து எம்பிஏ வந்து ஹச்ஆர் டிபார்ட்மெண்ட் வந்து படிச்சிடணும், பிளஸ் ரெலவெண்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து மராத்தி லாங்குவேஜ் வந்து கண்டிப்பா வந்து வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 4 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் கார்பரேட் கம்யூனிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும், போஸ்ட் கிராஜுவேஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இது வரைக்கும் கொடுத்த எல்லா போஸ்டிங்குமே நம்ம வந்து சொல்லிட்டோம். ஸோ தகுதியின் அடிப்படையில் வந்து ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு அப் டு 25 வருஷம் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி கேட்டகரிக்கு அப் டு 30 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். பெர்சன்டேஜ் இருந்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு தனியா இருக்குது, ஓபிசிக்கு தனியா இருக்குது, தனித்தனியா இருக்குது. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யாரால வந்து பெர்சன்ட் டிசபிலிட்டில வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு அதை இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னா இருக்குது. ஸோ இது வந்து ஆன்லைன்ல வந்து நண்பர் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 1/7/2024 வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் செக்ஷனுக்கு வந்து செலெக்ஷன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 100% மார்க் இருக்கும். அதுல ஆன்லைன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 80% இருக்கணும். பர்சனல் இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா 20% இருக்கும். டோட்டலா வந்து 100%க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ பேமெண்ட் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட் பிஃபோரே நீங்க எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.